வணக்கம் மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிராணி சாப்டர் 2வில் டோர் எஸ்கேப் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு அது வந்து ஒரு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்க டைம் கிடச்சிது. ஸோ அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தீங்க, பார்த்துருப்பேன்னு நினைக்கிறீங்க. சரி, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? வாய் கொஞ்சம் வளருது, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டோர் எஸ்கேப் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம டோர் எஸ்கேப் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. உட்காந்து எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன எஸ்கேப்புன்னு பார்த்துட்டு எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எடிட் பண்ணிட்டு அப்படியே டோர் எஸ்கேப் கேட்டிருந்தீங்களா? அது என்ன டோர் எஸ்கேப்பா இல்லை மெயின் டோர் எஸ்கேப்பா இல்லை கேட் எஸ்கேப்பான்னு தெரியல கைஸ், ஏதோ ஒரு எஸ்கேப்பு. சரி, ஒன்று பண்ணி விட்டாச்சு. ஓகேங்களா? அப்படியே நேராக வந்துட்டு போய் ஒளிஞ்சிக்கிட்டேன். நம்ம கிழவன் கிழவி வரணும். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகி அந்த லூசுங்க வரவே இல்லைங்க. அப்புறம் ஒரு வழியாக கிழவனும் கிழவியும் போயிட்டு, கிழவன் ஃபஸ்ட்டே போயிட்டான், கிழவி பின்னாடியே போகுது. சரி, அப்படியே நேராக மேலே போயிட்டு, இது வேறு நமக்கு இங்கே முன்னேற விட மாட்டேங்குதுங்க. அப்படியே நேராக அந்த டக் டேப் கிடச்சிது. இது எதுக்கு அந்த ஹெலிகாப்டருக்கு தான் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேங்க. அதுக்கு நமக்கு எதுக்கு தேவையில்லாமல் அப்படியே நேராக இங்கே வந்து ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. இதான் வச்சுருக்கலாம்லாண்டா, ஒரு 10,000 20,000 அப்படி வச்சுருந்தீங்கன்னா நானும் போயிட்டு கொஞ்ச நாளாக செட்டில் ஆகிருப்பேன். ஐ மீன் ஒரு நல்ல மொபைல் வாங்கிட்டு அப்புறம் நமக்கு தேவையான எல்லாத்தையும் ஈஸியாக அப்லோட் பண்ணிவிட்டு எல்லாம் ஜாமுன் பண்ணியிருக்கலாம். அவங்க கிளம்பி கிளம்பி பிச்சைக்காரிங்கன்னு நினைக்கிறேங்க. அவங்க அப்படியே நம்ம வந்து நமக்கு என்ன நேராக அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஃபியூஸ் இருந்துச்சு. ஆமாம், கிளாஸ் ஃபியூஸ் தான். அதுவுமே நமக்கு பார்த்திங்கன்னா தேவைப்படாது. ஓகே, இங்கே ஏதோ டோர் லாக் இருந்துச்சு. இது போன தடவை கிழவனை அடிக்கணும்னு நினச்சேங்க. ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது கிழவன் என்ன ரிவர்ஸில் வந்துட்டாங்க ஒரு செகண்டில். எனக்கு அப்படியே பக்குன்னு ஆகிட்டு. அது அப்படியே நேராக போனால் அது இன்னொரு இது ஒரு அது என்னது இந்த ஆக்டோபஸாக அது வந்து நம்ம பிடிச்சிட்டுங்க. அந்த தண்ணிக்குள்ளே தெரியாமல் இறங்கிட்டேன். அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா கிழவனும் கிழவியும் உள்ள கிச்சனில் உட்காந்து கிழவன் என்னடானா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறேன். கிழவி என்ன பாத்திரம் கிளவிட்டு இருக்கா. நேராக அப்படியே டிங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வெப்பன். இதுதான் வெப்பன் போடணும். போட்டுக்கியா? டேய் டேய், நான் பண்ணுறது கேட் எஸ்கேப்டா. கேட் எஸ்கேப்புக்கு தேவையானது கொடுங்கடாண்ணா. ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்கும் கொடுக்குறானுங்க, அதுக்கு போட் எஸ்கேப்புக்கும் கொடுக்குறானுங்க, இதை மட்டும் தர மாட்டேன்றானுங்க. ஐயோ, இங்கே பாருங்க ஹெலிகாப்டருக்கு. ஆனால் அந்த கேட்டுக்கானது மட்டும் ஒன்று கூடன்னு கிடைக்கலங்க. ஸோ போங்க, ஏதோ ஒன்று. சரி, அப்படியே கிழவனும் கிழவிங்க சவுண்டு கொடுத்துட்டு அவங்க அப்படியே கீழே போட்டும். கிழவி மட்டும்தான் போவா, கிழவனுக்கு காது கேட்காது, வயசாகிட்டனால காது கேட்காதுங்களே. ஐயோ, கிழவி போதுங்க.
அப்படியே போட்டு நம்ம அப்படியே பின்னாடியே போயிட்டு நம்ம அப்படியே ஐயோ கிழவன், ஐயோ டே சொட்டை சி மொட்டை, உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா என்ன ஃபாலோ பண்ணுற? சரி அப்படின்னு நேராக அங்கே வந்தாச்சு. அந்த டோர் லாக்கா அதெல்லாம் தேவைப்படாது, கிச்சன் எதுவுமே தேவைப்படுற மாதிரி இல்லை. அப்படியே இந்த பொந்துக்குள்ளே போயிட்டு இதில் எதையாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே போனோம்னா குரோபாரு சூப்பருங்க. குரோபாராச்சு ரெண்டு முக்கியமான பொருள் நமக்கு கிடைக்கலாம். அப்படியே நேராக பக்கத்துலேயே ஒன்று இருக்கும். அப்புறம் கிளவியை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு ஒரு இடத்துல போய் இந்த போட்டு கீ தூக்கி போட்டு பார்த்தீங்களா அந்த ஸ்டெப்ஸு, அது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம எந்திரிச்சி ஒரு இடம் இருக்குறாங்க பார்த்தீங்களாங்க, அதுக்கு நேராக ஒரு இது பாக்ஸ் இருக்கும். இது வந்து செயின் கட்டர்ஸ் கிடச்சிருக்கு நமக்கு. செயின் கட்டரா? ஆமாம், செயின் கட்டர் தான் நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணிவிட்டு நேராக கீழே போயிட்டு, ஏன்னா கிளவி என்னதுக்கு மேலே போயிருப்பா. ஸோ அப்படியே நேராக அங்கே வந்துட்டு கீழே போயிடலான்னு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி இங்கே இந்த செயின் இருந்துச்சு பார்த்தீங்களாங்க, இது வந்து ஒரே ஒரு இது யூஸ் ஆகும். ஸோ அதை அப்படியே கையோடு பண்ணிட்டு போயிடலாமே. அப்படி நேராக இங்கே வந்தீங்க அப்படின்னா, ஐயோ டேய் உனக்கு என்னடா பிரச்சனை கிழவா. சரி சரி கிழவனை அப்படி இங்கே வர வச்சுட்டு நம்ம அப்படி இந்த ஜன்னலுடைய அந்த சைடு தாவிடலாம். கதவை போட்டுட்டு நேராக பெட்டுக்கு, இதை வந்து நான் வந்து பெட்டுக்குள்ளே ஒளியணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் நேராக அப்படியே போயிடலாம். ஒரு வேளை கிளவி ஆப்போசிட்டில் வந்துட்டான்னா அவ்வளோதான், கதை மாகையாக தான். அதான் நேராக பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒளிஞ்சாச்சு. இங்கே ஒரு கோழி கத்திகிட்டு இருக்கு மக்களே, அதை மட்டும் கோச்சிக்காதீங்க ஓகேங்களா. ஓகே, காப்பிரைட் வராமல் இருந்தால் சந்தோஷங்க. அம்மா அது வேறு பெரிய பிரச்சனையாயிரும். அப்புறம் கிழவன் மூட்டு போயிட்டான். சரி நம்ம அப்படியே பொறுமையாக போயிட்டு கிளவி வர்றதுக்குள்ளே அதை பற்றி என்ன கட் பண்ணி விட்டுறலாம். கிழவனுக்கு எப்படி காது கேட்காத, நல்லா அவன் பாட்டு போயிடுவான். நம்ம அப்படியே நேராக போயிட்டு ஒரு இதை மட்டும் அதை மட்டும் கட் பண்ணி விடணுங்க. நேராக கட் பண்ணி விட்டு, ஐயோ அந்த கோழி ரொம்ப நேரம் கத்திட்டு இருக்கீங்க, ஐயோ சரி மக்களே அதை மட்டும் பொறுத்துக்கோங்க ஓகேங்களா. ஓகே, நான் வந்து ஓகேங்களா ஓகேங்களா வந்து ரொம்ப சொல்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன் ஓகேவா. ஐயோ இப்போ தான் சொன்னேன். சரி மக்களே கோச்சிக்காதீங்க. ஸ்டன் கன்னு கிளவி இப்போ வாடி கிளவி ஸ்டன் கன் கிடச்சிட்ரு, இது செத்தடி மாட்டேன். மொட்டையும் சொட்டையும் ரெண்டும் ஒன்றா வாங்கடி. கிளவி இருந்துச்சு கீழே தாங்க இருப்பா. நேராக நம்ம போயிட்டு கீழே போய் ஏதோ சவுண்டு விட்ருவோம். கிளவி அப்படியே ரிட்டன் வந்துடுவா. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படுது கேட் எஸ்கேப்புக்கு. மட்டும் கிடச்சா சந்தோஷம். ஏய் புல்லட்டு விட்றி. மொட்டை சொட்டையங்க, சாரி நீ தான் சொட்டாங்க. என்னங்க சொட்டை கையை தூக்கிட்டு நிக்கி? ஐசியூவா? எவன்டா அவன் ஐசியூ? ஓ அடா பாவி, எங்கடா ஆளக்கானதுன்னு பார்த்தா நாய் பின்னாடி இருந்து வருதுங்க. போன ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிழவன் நமக்கு அந்த சாவியே தரமாட்டேன்ட்டு இருந்திருப்பான். அதில் பார்த்தீங்கன்னா எப்படியோ கஷ்டப்பட்டு தான் சாவியை எடுத்திருந்தேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே கிடச்சிட்டு. இந்த கிழவன் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியே திறந்து விட்டுருந்தான். அது ஐ மீன் என்ன சொல்ல வரேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி படுத்து கிடந்தாங்க. ஓகேங்களா? சரி ஓகே, அந்த ஓகே கம்மி பண்ணணும்னு நானும் நினச்சிட்டு தாங்க இருக்கேன், முடியலை. சரி அப்படியே நேராக அங்கே வந்துட்டு இந்த இதை திறந்து விட்டுறலாம். ஏன்னா கிழவங்கிட்ட சாவி இருந்துச்சுன்னா அவன் எப்போ வாசம் திறப்பான், திறக்க நேரமாக அவன் உள்ளே தான் நிற்பான், பூட்டிட்டு போயிடுவான். டோர் ஹேண்ட் கிடச்சிட்டுங்க. டோர் ஹேண்டா ஹேண்டிலா, ஹேண்டில் நினைக்கிறேன், நான் சரியாக கவனிக்கலை. சரி அது கிடச்சிட்டு அப்படியே நேராக அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த இது இருக்குங்க, ஒரு சின்ன ஓட்டம் மாதிரி இருக்கும். அதில் தூக்கி வச்சிட்டிங்கன்னா அப்படியே வந்துடும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த இது மட்டும் வேணும்னு நினைக்கிறேங்க. அதுக்கு பேர் என்னது, இன்னும் இந்த வீல் கிராங்க்னு நினைக்கிறாங்க, அது ஏதோ பேர் சொல்லுவாங்க, பட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு தெரில, மறந்துட்டேன். ஓகேங்களா? ஏன்னா பல வருஷம் ஆச்சுல்ல, அதனால் அது மட்டும் நமக்கு கிடச்சிது அப்படின்னா நமக்கு வந்து போயிடலாம். அது இங்கே இருக்குமான்னு பார்த்தேன். பார்த்திங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் தான் இருக்குது, இது வந்து நமக்கு தேவைப்படாது. ஸோ அந்த கிளவி பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நின்ன போது ஒரு ஃபீலிங்கு, அதான் சரி அப்படி நேராக கீழே போயிடலாம். ஒருவேளை இந்த ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க தெரியுங்களா, அதில் கூட வச்சுருப்பாங்க பாருங்கள். ஆக்டோபஸ்ஸு தெரியாதனமாக மேலே அந்த தண்ணியில் தெரியாமல் இறங்கிட்டாங்க. அதில் கூட அந்த இது வந்திருக்குங்க. எப்படி வந்துச்சுன்னு தெரில, அது எப்படி மேலே வந்துச்சு ஃபஸ்ட்டு. ஓகே, அந்த டேரெக்டாக தான் கனெக்ஷன் போட்டிருப்பானுங்க போல். சரி ஏதோ ஒன்று அது பார்த்திங்கன்னா அங்கே வந்ததுனால அது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டுங்க. அது வந்து சரி ஒரு ஷார்ட்ஸில் தான் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்படியே நேராக கிளவி பார்த்திங்கன்னா அந்த அவங்களோட பெட்டு அது ஒன்று சவுண்டு கொடுக்கும், அந்த ஸ்லெண்ட்ரினாவோட பையனா ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு 4 கால் ஜந்து மாதிரி ஒன்று இருக்கும்லாங்க, அது சவுண்டு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் செகண்ட் ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணிட்டு பொறுமையாக சவுண்டு கொடுத்தேன். பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகியும் கிழவனும் கிழவி வரவே இல்லை. சரி எங்கடா போனீங்க அப்படின்னு கொஞ்ச நேரம் கழித்து வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். நானும் சுற்றி சுற்றி பார்த்தேன், கடைசியில் வரவே இல்லைங்க அவங்க. எனக்கு ஒரே அசிங்கமாக போச்சு. சரி மறுபடியும் போய் சவுண்டு கொடுப்போமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி ஒரு வேளை நம்ம சவுண்டு கொடுக்குற நேரம் கிளவி கிளவி டப்புன்னு இறங்கி வந்து தம்பி எங்கடா போகிறேங்க எங்கே வாங்கடா அப்படின்ட்டாங்கன்னா இதான் யோசிச்சுட்டே இருந்தேன். ரொம்ப நேரமாக யோசிச்சேங்க. அப்புறம் கிளவி பொறுமையாக ஆமை நட போட்டு போகுது. கரெக்டாக அங்கே போயிட்டா வந்து கீழே போயிட்டா. ஸோ ஒரு வேளை கிழவன் வரமாட்டான், பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்மளும் அப்படியே நேராக மேலே போயாச்சுங்க. மக்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா கிளவி கீழே போயிட்டா. நம்ம மறுபடியும் இன்னொரு தடவை சும்மா லைட்டாக சவுண்டு கொடுத்துட்டு டக்குன்னு ஓடிட்டோம் அப்படின்னா நேரா இங்கே வந்துடுவான். அதுக்கு கண்ணில் படம் மட்டும் கூடாதுங்க. இந்த டைம் பட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம பின்னாடியே வந்துடுவோம். கிழவன் அந்த டைமில் கரெக்டாக படியிலேருந்து இறங்கி வந்துட்டுருப்போம், முடிச்சு விட்ருவான். சரி இப்போ கிழவன் வர்றதுக்காக வெயிட்டிங். ஒன்று கிழவன் வரான், கிழவி வர மாட்டேக்கா, கிழவி வரா, கிழவன் வர மாட்டேக்கான். நம்ம சோதிக்கிறதுக்குன்னே வந்து நிற்கிதுங்க இதுங்க. சரி அப்புறம் ரொம்ப நேரம் பார்த்தேன். சரி கிழவனுக்கு காது கேட்கல போல் அப்படின்ட்டு மேலே போயிட்டேன்னா கிழவி வந்து ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டா. பாருங்க எப்படி வருதா, இதான் தமிழில் வச்சுருப்பேன் பார்த்துருப்பீங்க.
சரி, அப்படியே நேராக கிழவிக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வாடா கிழவா நீ எங்கே போன அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். கிழவன் பார்த்தீங்கன்னா கீழே தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஐயோ மண்டையிலே போடலான்னு பார்த்தாங்க. சரி, ஏதோ நெஞ்சில் வாங்கிட்டான். வீர மரணம் அடைந்தார் கிழவன். இதையே தமிழில் போட்டிருக்கலாம். ஓகே மக்கே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வந்துட்டு அதான் பாதியிலே கட் ஆகிட்டு ஓகேங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஐயோ இதை வேற கீழே போட்டாங்க, தெரியாமல் அந்த ட்ராப்பு கொடுத்துட்டாங்க. சரி, மறுபடியும் போய் கீழே எடுத்துகிட்டு இது வந்து இறங்கும் போதெல்லாம் எனக்கு கரெக்டாக இந்த கால்லேயே நல்லா அடி வாங்குதுங்க. உடனே சும்மா அடியே டொக்கு டொக்குன்னு நொண்டி நொண்டி நடக்கிறான் அந்த பைத்தியக்காரன். இவனை என்னங்க செய்ய? சரி, நான் கரெக்டாக அதுலேருந்து எப்படியா பொறுமையாக இறங்கிடலாமான்னு பார்க்குறேன். அதில் கீழே விழுந்தா மட்டும் தான் உடஞ்சி வரும் போல். சரி, அப்படியே நேராக அதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு, என்னடா டேய் இது எப்படா மேலே வந்துச்சு? ஐயோ படுத்துறானுங்க மக்கள், முடியலை மக்களே, இவனுங்களை சமாளிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இதில் கிழவன் கிழவி வேறு. ஓகே, அப்புறம் அந்த செயின் கட்டர்ஸு அதை தூக்கிட்டு நேராக மேலே வந்துட்டேன். இதை மேலே வந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நேராக இந்த இடத்துல போய் ஒருத்தன் இருப்பான். அது ஸ்லெண்டர் மேனா ஒரு சங்கிலி கருப்பன் ஒருத்தன் நிற்பான். அவனை தள்ளி விட்டுட்டு பார்த்தா பேட்லாக்கி கிடைக்கல. ஆனால் எனக்கு பேட்லாக்கி எங்கேயோ பார்த்த ஒரு ஞாபகமே இருக்குங்க. சரி ஓகே, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். சரி, அப்படியே நேராக இங்கே வந்தோம்னா இங்கே வந்து பெயிண்டிங் வைக்கணும். இதெல்லாம் பார்த்தா ஹெலிகாப்டர் எஸ்கேப்பு போக வேண்டியது. ஆஹா, வெப்பன் கீங்க செத்தா. ஐயோ கிழவா, இவ்வளோ நேரம் அடித்ததெல்லாம் சாதாரண அடிடா. டேய் இனிமே தாண்டா மெயின் பிக்சரே இருக்குது, வாடா இன்னைக்கு வா. நீ வந்து உனக்கு அப்படியே இந்த மொட்டை மண்டை பற்றியா, மொட்டை மண்டை, அந்த மொட்டையிலே ஏம் பண்ணி அடிக்கிறேன். எப்படி அந்த மொட்டை மண்டையில் ஏம் பண்ணி அடிக்கிறேன். நானும் இந்த கிளவி வருவாளான்னு பார்த்துட்டே இருந்தாங்க. பட் அவள் வரவே இல்லை. ஐயோ மாற்றி மாற்றி பண்ணுறீங்களேடா. சரி அப்படியே பொறுமையாக கீழே இறங்கிடுவோம், நான் அந்த கிளவி வர மாதிரி இல்லைன்னு கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு சரி அப்படியே பொறுமையாக கீழே இறங்கிட்டேன். ஓகேங்களா, அப்படியே நேராக கீழே இறங்கிட்டு இங்கேருந்து இப்படி நேராக போயிடலாம். கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், சும்மாவே ஒரு மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால் கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா, அது மட்டும் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. சரி அப்படியே நேராக சவுண்டு கொடுத்துட்டு கிளவியை போட்டு தள்ளிடலாம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரோ அந்த மொட்டையே அடிங்க ப்ரோ, அந்த சொட்டையும் மொட்டையும் விட்டு வைக்காதீங்க ப்ரோ, எல்லாரையும் போட்டு தள்ளுங்க ப்ரோன்னு சொல்லி அவங்கள போட்டு தள்ளுறதுல அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறீங்க.
எத்தனை வருஷம் பகன்னு தெரில. சரி அவங்க ஆசையை அவன் கெடுப்பானான்னு போட்டு தள்ளிட்டு போயிருமா அப்படின்னு இவன் நம்ம கிழவிக்குமே பார்த்திங்கன்னா நெஞ்சிலே புல்லட் இறக்கியாச்சு. விழுந்தோடனே அப்படியே ஷாக்கில் அப்படியே பின்னாடி விழுந்துட்டா. சரி கிழவன் வருவானா வெயிட் பண்ணலாமான்னு பார்த்தேன். சரி கிளம்பிடலாமான்னு பார்க்குறேன். கரெக்டாக அந்த சொட்டாச்சு. சரி மொட்டை வந்து என்ட்ரி கொடுக்குது. நான் எங்கடா போக போகிறேன், உன்ட்ட அடி வாங்காமல் போவானா அப்படின்னு பார்க்குறான். அவனை அடித்து போட்டு வந்துட்டு பேசியிருக்கலாம் டைம் இல்லைடா அப்படின்ட்டு நேராக மேலே போய் இது எடுத்துகிட்டு வந்தேங்க. அந்த வீல் கிராங்க் இருக்குது பார்த்தீங்களா, ஹேண்டு வீலா, வீல் கிராங்கு வீல் கிராங்குங்கிறேன். ஓகே, ஹேண்டு வீல் எடுத்துகிட்டு வந்து மொட்டை மறைஞ்சிட்டு அதை போய் நேராக கீழே ஒரு நம்ம எந்திரிச்சு வருவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒன்று இருக்குங்க. ஒரு சின்ன அந்த இடம் மட்டும் லைட்டாக லைட் எரியும். அதில் போய் பார்த்தீங்கன்னா சொருகி விட்டுட்டு நீங்கள் ஒரு சுற்றி சுற்றி விட்ருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த டோரில் அடைச்சிட்ருக்க கேட் வந்து அப்படியே மேலே போகும். அதான் தெரியுதா அந்த மேலே இருக்க அந்த இரும்பு, அது அப்படியே மேலே போகும். ஒரு தடவை பார்த்தேன் எல்லாம் முடிச்ச மாதிரி தான் இருக்குது. சரி நம்ம கிழவனை பார்ப்போமா அப்படின்னு பார்த்தேன். சரி அவன் எந்திரிச்சு வர டைம் ஆகுமே அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணால் I cannot open the door. அதுக்கப்புறம் தான் பார்க்க இன்னும் பேட்லாக்கி எடுக்கலை. ஐயோ டேய் எப்பட்றா இப்படிலாம் பண்ணுறீங்களாடா அப்படின்னு நேராக நான் மேலே போயிட்டு அந்த பேட்லாக்கி எங்கே எங்கேயோ பார்த்து தான் ஞாபகம் இருந்துச்சு. சரி எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணி விட்ருவோம் அப்படின்னு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இதில் தான் பார்த்த மாதிரி ஞாபகங்க. கரெக்டாக அதில் தாங்க இருக்குது. சரி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இதையும் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டு போயிடலாம். அப்புறம் கிழவன் அவன் பின்னாடி வந்துட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருந்திருப்பான். போன வழியில் பார்த்துட்டு இந்த இடத்துல தான் மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் விட்டா அவன்கிட்ட அடி வாங்கியிருப்பேன். ஆனால் அவன்கிட்ட அடி வாங்கலை, ஆனால் அந்த ஜந்துக்கிட்ட அடி வாங்கிட்டேன். ஸோ அவ்வளோதான் மக்களே, இதோட கிராணி சாப்டர் 2ல் பார்த்தீங்கன்னா டோர் எஸ்கேப் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு போட் எஸ்கேப்பும் ஹெலிகாப்டர் எஸ்கேப்பும் இருக்குது. அடுத்து என்ன எஸ்கேப் வேணுங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த எஸ்கேப்பையும் நம்ம வந்து போட்டுருவோம். ஓகேங்களா? நான் எப்படியும் அது வந்து நெக்ஸ்ட் வீக் தான் போட்டாலும் போடுவேன். ஓகேங்களா? அப்போ தான் ஃப்ரீயாக இருப்பேன். இந்த இதில் கொஞ்சம் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேங்க, ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இதனால ஊருக்கு தூத்துக்குடி கிளம்புறேன். அதனால் போடுறது கொஞ்சம் கஷ்டம் தான் மக்களே. ஓகேங்களா? So okay, bye guys.